வாழ்க்கைன்னு என்ன? உயிரை எப்படி தக்க வைத்துக் கொள்வது? அதற்கான ஒரு எளிய பயிற்சி நான் சொல்கிறேன், சரியா? முதல்ல உயிரை பற்றி புரிஞ்சுக்கலாம். உயிர்னா என்ன, அது எப்படி வந்து நமக்கு ஆரோக்கியத்தை தருகிறது, உயிர்னா என்ன, அது எப்படி நமக்கு ஆரோக்கியத்தை தருதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரியா? திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? திருமூலர் என்ன சொல்கிறாரு? அர்னால்ட் லெக்ரெட் என்ன சொல்கிறாரு? Venkatesan the great scientist, what says the great scientist Venkatesan. Venkatesan எப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காருங்கிறத நான் சொல்கிறேன். வெங்கடேசன்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? வெங்கடேசன் இவர் தான் வெங்கடேசன். வெங்கடேசன் தன் ஆராய்ச்சியை இந்த புத்தகத்தில் 143வது பக்கம் சொல்கிறாரு. உயிரை எப்படி தக்க வைத்துக் கொள்வது, how to keep the soul, how to keep the soul, how to keep the soul. உயிர் என்பது ஒரு சக்தி, உயிர் என்பது ஒரு சக்தி. அதாவது தமிழாக்கம் வாழ்க்கையின் தத்துவம் CS பிள்ளைங்கிறத வந்து எழுதியிருக்காரு. The quality of life, அது ஆங்கிலத்தில் இருக்கு, நான் தமிழில் மொழிபெயர்க்கிறேன். தமிழில் மொழிபெயர்த்து வச்சிருக்காரு, புரியுதுங்களா? எனக்கு அந்த மாதிரி பெரிய அறிவெல்லாம் கிடையாது. வெங்கடேசன் தான் மொழிபெயர்த்து வச்சிருக்காரு. அவர் கட்டிட பொறியாளர். வெங்கடேசன் தான் இதுக்கு காரணம். இந்த உலக விஞ்ஞானியான வெங்கடேசன் விரைவில் உலகத்தில் அறியப்பட இருக்கிறார். ஏன்னா இப்போ யூடியூப்பில் போட்டுனே இல்லையா, யூடியூப்பில் போடும்போது எல்லாரும் பார்ப்பாங்க, அதனால தான் சொல்கிறேன். உயிர் என்பது ஒரு சக்தி. இது வந்து இந்த யோக முறை, இந்த யோக முறை வந்து எல்லா அறிவியலும் உட்படுத்தலாம். I am ready to undergo any test. I am ready to undergo any test. அப்போ அது ஒரே வாரத்தில் முடிஞ்சு போச்சு. நான் எந்த சோதனைக்கும் தயாராக இருக்கிறேன். ஏன்னா I should be, I could be known, I could be known, I should be known. அப்புறம் என்ன இருக்குது? வேர் இது modal verb, could be known, should be known, அப்புறம் மஸ்ட் பி நோன், அப்புறம் can be known. There is a some could be, should be, that's all. எல்லா நோனுமே known to control the hungry, that's all. This is fasting technique. I have this practice, I have this practice for 30 years. This is intermittent fasting. I like vegetable. If I like vegetable, I take vegetable for only taste, not necessary to only luxury. Vegetable intake is only a luxury, not necessary. Food is unnecessary and often takes the body. Ordinary tea, coffee, some soft drinks. If I like, I take some.
Only for luxury, not necessary. Understand? சரி. உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. வாழ்க்கையின் தராதரம் உடலின் நிலையை பொறுத்தது. நம் உடலின் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் இயற்கையை புரிந்து கொண்டு அதை நாம் தடுக்காமல் இருந்தால் போதுமானது. சரி, இருக்க வேண்டும். உடல் உயிரை காப்பாற்றி வைத்துக் கொள்ளுமாறு, உடல் உயிரை காப்பாற்றி வைத்துக் கொள்ளுமாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நம் உடல் நமக்கு சொந்த டாக்டராக இருக்கிறது. இந்த உடல் பல இயந்திரங்களின் கூட்டமைப்பு போன்றது. இவற்றிற்கான சக்தி உணவிலிருந்து கிடைக்கிறது. உணவுடன் தேவையில்லாத பல பொருட்களையும் நாம் உடலுக்குள் திணிக்கிறோம். இந்த விஷங்கள் சாதாரணமாக உடல் அவ்வப்போது வெளியேற்றி விடுகிறது. கடுமையான விஷங்களை உடல் உடனடியாக வாந்தி மூலமாகவோ வயிற்றுப்போக்கு மூலமாகவோ, வாந்தி மூலமாகவோ வயிற்றுப்போக்கு மூலமாக வெளியேற்றுகிறது. முடிந்தால் வெளியேற்றுகிறது. வாந்தியின் மூலமாகவோ வாந்தினா வாந்தியில் வர்றது, வயிற்றுப்போக்கு மூலமாகவோ முடிந்தால் வெளியேற்றுகிறது. முடிந்தால் வெளியேற்றி விடுகிறது. இந்த விஷங்கள் உடனடியாக வெளியேற்றப்படாவிட்டால், அவை உடலில் சேர்ந்து விடுகின்றன. இவை கல்லீரல், கிட்னிகள், கணையம் ஆகியவற்றில் தங்கி அவற்றின் செயல்திறனை பாதிக்கின்றன. உணவை அடிக்கடி உண்ணுவது சீரண உறுப்புகளை அதிகமாக வேலை செய்ய செய்கின்றது. இதனால் உடல் தன்னிடம் சேரும் விஷப்பொருள்களை வெளியேற்றத்தில் தாமதமோ தடங்களோ ஏற்படுகிறது. இதனால் விஷப்பொருள்கள் உடலில் தேங்கி அதிகரிக்கின்றன. உடலில் சேர்ந்துள்ள விஷப்பொருள்களை இரண்டு வழிகள் வெளியேற்றலாம். முதலாவது, அடிக்கடி உணவு உண்ணாமல் இருப்பது. தின்னுகிட்டே இருக்கிறது இல்லையா? முதலில் அடிக்கடி உணவை உண்ணாமல் இருப்பது. இருவேளை உணவுகளுக்கு இடையில் 5 மணி நேரமாகுது. ஒரு தடவை நீங்கள் உணவு சாப்பிட்டீங்கன்னா, ஏதோ ஒரு உணவு சாப்பிட்டுன்னு வச்சுங்க, கிட்டத்தட்ட 5 மணி நேரமாவது நீரை தவிர எதுவும் சாப்பிடக்கூடாது. சரியா? இருவேளை உணவுகளுக்கு இடையில் 5 மணி நேரமாவது நீரை தவிர வேற எதுவும் உண்ணக்கூடாது. இரண்டாவது, சுமார் 2 வாரங்களுக்கு ஒரு முறை உண்ணா நோன்பு மேற்கொள்ளுதல். நமது முன்னோர்கள் ஏகாதசி, அமாவாசை, கார்த்திகை, சஷ்டி போன்ற நாட்களில் உண்ணா நோன்பை ஏற்படுத்தியது இதனால்தான். உடலில் உள்ளே சேரும் விஷப்பொருட்களை குறைக்கும் இன்னொரு வழி சமைத்த உணவை முடிந்தவரை ஒதுக்குவது. இந்த நாசமாக போன சமைத்த உணவு இருக்குது, அதுதான் முடிந்தவரை ஒதுக்குவது. இயன்றவரை பச்சை காய்கறிகள், கொட்டைகள், பழங்கள் முதலியவற்றை உண்ணவும்.
படிப்படியாக அசைவ உணவுக்காரர்கள் சைவ உணவிற்கும், சைவ உணவுக்காரர்கள் பச்சை காய்கறி உணவிற்கும், பச்சை காய்கறி உணவுக்காரர்கள் வெறும் பழ உணவிற்கும் படிப்படியாக மாற வேண்டும். ஈன்ற இயற்கை உணவு முறையை மேற்கொள்ளும் பொழுது, இது இயற்கை உணவு முறை, 2 அல்லது 3 அல்லது 4 மாதங்களில் விஷம சாந்தி ஏற்படும். இது உடலில் பழைய சேர்ந்துவிட்ட விஷப்பொருள்களான வெளியேற்றுவதற்காக கடைபிடிக்கும் நோய் போன்ற அறிகுறிகளாகும். முழு உபவாசமும் ஓய்வும் இந்த காலத்தில் தேவைப்படுகிறது. இந்த விஷமசாந்தி காலத்தில் உடல் தன்னிடம் சேர்ந்துவிட்ட பழைய விஷயங்களை நீக்கி முடிந்தவுடன் உடல் புத்துணர்வு பெறுவதை நீங்கள் உணர்வீர்கள். கடந்த காலத்தில் நம் உடல் ஏற்றுக்கொண்ட மருந்துகள், ஸ்டீராய்டு போன்ற கடந்த காலத்தில் ஏற்பட்ட மருந்துகள், ஸ்டீராய்டு போன்ற பலமான ரசாயனங்கள், ஆன்டிபயாட்டிக்குகள், ஆன்டி வைரஸ்கள், இன்ஜெக்ஷன்கள் போன்றவை இந்த விஷமசாந்தி காலத்தில் நாட்களில் உடலால் வெளியேற்றப்படுகின்றன. பல விஷமசாந்தி காலங்கள் தேவைப்படலாம். நம் உடலில் சேர்ந்துவிட்ட பல விஷயங்கள் வெளியேற்றப்பட்டவுடன் நம் உடலில் ஏற்கனவே சரிவர வேலை செய்யாமல் இருந்த பல உறுப்புகள் புத்துணர்ச்சி பெற்று சரிவர வேலை செய்யும் சரிவர வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கை புத்துணர்வாக மாறும். நம் உடலில் சேர்ந்துவிட்ட பழைய விஷயங்கள், அதாவது when substantial portion of the accumulated toxin is removed, when substantial portion of accumulated toxin is removed, the organs which have become dysfunctional, the organs which have become dysfunctional will start functioning again and the quality of the life will be improved. That's all.